நான் ஒரு சமயம் சென்னைக்கு போயிருந்தேன். ஒரு பெரிய கிறிஸ்தவ ஒரு ஆஸ்பத்திரி, கிறிஸ்டியன் ஆஸ்பத்திரி தான், மிஷன் ஆஸ்பத்திரியில் வேலை செய்கிற ஒரு மகள், எனக்கு தெரிந்த ஒரு மகள் ஃபோன் பண்ணி, அங்கிள் நீங்கள் வந்திருக்கிறதை கேள்விப்பட்டேன். சரிம்மா, என்ன விஷயம்? எங்கள் ஆஸ்பத்திரியில் ஒரு பேஷண்ட்டை சேர்த்துருக்கான், சின்ன பையன், ஏழு குடும்பம், அவங்க அப்பா அம்மா சேர்த்துருக்கோம், பல நாளாக இருக்கிறாங்க, ரொம்ப நாள் ஆகி போச்சு, அவனுக்கு மாற்றி மாற்றி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, சுகமே ஆக மாட்டேங்குது. சரி, நான் ஜெபம் பண்ணால் எனக்கு தெரியுது அது ஒரு பிசாசு, அதுதான் அந்த பையனை வாதிக்குது, அதனால தான் மருத்துவத்தில் சுகமாக மாட்டேங்குது அப்படின்னு எனக்கு நல்லா தெரியுது. ஆண்டவர் ஏவுகிறார், காமிக்கிறார். சரி, அதான் நீங்கள் வந்திருக்கீங்களா, நீங்கள் வந்து ஒரு ஜெபம் பண்ணுங்க. என்ன எதுக்கு அந்த பிசாசு போகிறதுக்கு ஜெபிக்கிறதுக்கு அந்த மகள் கூப்பிட்டாங்க. நீ ரட்சிக்கப்பட்டிருக்கியாம்மா? ரட்சிக்கப்பட்டிருக்க. அபிஷேகம் பெற்றிருக்கியா? ஆ, அபிஷேகம்லாம் பெற்றிருக்காங்கள், அந்நிய பாஷையில் ஜெபம் பண்ணுவேன். அப்போ நான் வரமாட்டேன். என்னங்கள் இப்படி சொல்கிறீங்க? அப்போ உனக்கு எதுக்கு அபிஷேகம்? எதுக்கு உனக்கு அபிஷேகம்? எனக்கு அபிஷேகம் கிடைச்சிருக்கு, அந்நிய பாஷை பேசுகிறேன்னு பெருமை பேசுகிறக்கா? அந்த விடுதலை கொடுக்க தான் உனக்கு அபிஷேகம். என்ன நீ ஜெபம் பண்ணு, பிசாசு போகும். ஐயோ, எனக்கு ஜெபிக்கெல்லாம் பழக்கமே இல்லை. அப்போ எங்களுக்கு பரலோகத்துக்கு கூட்டு போய் ட்ரைனிங் கொடுத்த கர்த்தர் அனுப்புனாரு. எங்களையும் அப்படிதான் கூட்டத்தில் திடீர்னு ஆடுது, என்ன பண்ணுன்னு தெரியல, கை வையை ஜெபி, ஆண்டவர் அப்படிதான் நடத்தினாரு. அதனால உனக்கு அப்படிதான், நீ கை வைத்த ஜெபம் பண்ண பிசாசு போயிடும். ஐயோ ரொம்ப கஷ்டம், வியாதியஸ்தருக்குனாலும் ஜெபிச்சிடலாம், பிசாசை பிடிச்ச ஆளுக்கு எப்படி ஜெபிக்கிறது? ஆண்டவர் என்ன சொன்னார்? விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் யாவன, என் நாமத்தினால பிசாசை. எத்தனை பேர் விசுவாசி கை வைத்துங்க? கூட்டத்தில் ஆமேன்னு சத்தம் போடுறது இருக்கட்டும், கையில் எத்தனை பேர் பிசாசை துரத்தி இருக்கிறீங்க? கை வைத்துங்க. என்னை பிசாசை துரத்துறதுல பயன்படுத்தினார் ஆண்டவர் அப்படி சொல்றங்க, கரம் வைத்துங்க. நிறைய இருக்கிறீங்க, இன்னும் பாதி பேர் கை வைத்தல. நீங்க பிசாசை என்னைக்கு துரத்துறீங்களோ அன்னைக்கு தான் முழு விசுவாசி, இல்லாட்டினா அரைகுறை விசுவாசி. நீங்க என்னைக்கு பிசாசை துரத்துறீங்களோ முழு விசுவாசி. அப்பதான் வசனம் சொல்லுது, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளம் என் நாமத்தினாலே பிசாசை துரத்துவாங்க. அவ்வளவு பேரும் பிசாசை துரல மாறிட்டா மாசத்துக்கு ஒரு பிசாசை துரத்தினாலே இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பிசாசையும் விரட்டிடலாம். அல்லேலூயா சொல்லுங்க. அப்படி எழும்பணும், அதான் கர்த்தருடைய விருப்பம். எல்லாரும் எழும்பணும், இங்கிருந்து ஒரு தரிசனத்தோட போகணும். அப்ப கர்த்தருடைய கரம் உங்க மேல வரும்.
நெகேமியா அவன் மேல கர்த்தருடைய கரம் இறங்கினார். நன்மைக்கு ஏதுவாய் கர்த்தருடைய கரம். பாருங்க, கர்த்தருடைய கரம், தயவுள்ள கரம் இருந்ததுனால காரியெல்லாம் வாய்த்தது என்பதை பார்க்கிறோம்.